இந்த சட்டத்தால் பிரதமருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இது வந்து மாநில முதலமைச்சர்களை வந்து காவு கொடுப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு பலி பீடம் அது. அப்ப இங்கு நீதி என்பது சட்ட புத்தகத்துல தான் சமமா இருக்கிறது, நடைமுறையில சமமாக இருக்கிறதா? நடைமுறையில சமமா இல்லை. அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்ப முடிகிறது, அரசியலிலே இல்லாமல் பண்ண முடியல. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்ப முடிகிறது, அரசியல் அவர் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஆக்க முடியல. நரேந்திர மோடியை கொல்வதற்காக இவர்கள் கிளம்பி வந்திருக்கிறாங்க என்ற ஒரு தகவலை பரப்பி போலி என்கவுண்டர் பண்ணி எல்லாரையும் கொன்னுட்டாங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்னொன்னு பழங்குடியின மக்களை கொன்று தீர்க்கிற மணிப்பூர் கலவரம் நட நடக்கிற போது திரௌபதி முர்மு என்கிற திரையை காண்பிக்கிறார்கள் குடியரசுத் தலைவர். பாஜகவினுடைய ஊதுகுழலாக seeman இருக்கிறார் என்பதற்கான ஒரே சாட்சியம்தான் பதவி பறிப்பு சட்டத்தை, ஜனநாயக படுகொலையை seeman ஆதரிப்பது. அப்ப அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அதிகாரத்திலே நம்ம இருக்கிறோம், நிரந்தரமாக நீங்கள் அதிகாரத்தில் இருந்துருவீங்களா, நாளைக்கு இந்த சட்டம் உங்க மேல பாயும்ல.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்கள் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு rajakambeeran அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த முதல்வரனுடைய பிரதமரனுடைய பதவி பறிப்பு சட்டம் அப்படிங்கிறது amithshahவால தாக்கல் செய்யப்படுது. இதுக்கு பல்வேறு தரப்பும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உண்மையிலே இந்த சட்டத்துல என்னதான் ஆபத்து இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
இந்த சட்டத்தால் பிரதமருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா இந்தியாவினுடைய உச்சபட்ச அதிகார அமைப்பாக இருக்கக்கூடிய பிரதமருக்கு இதனால் எந்த பாதிப்புமே வராது. இது வந்து மாநில முதலமைச்சர்களை வந்து காவு கொடுப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு பலி பீடம் அது. இதை வந்து சட்டம் என்று நான் சொல்ல மாட்டேன், பலி பீடம். நீ இந்த இடத்துல தலையை வை, நான் உனக்கு வெட்டிக்கிறேன்னு சொல்றதுதான் அது. ஏற்கனவே வந்து மாநில அரசுகளை கலைப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டம் இருந்தது, முன்னூத்தி எண்பத்தி ஆறுன்னு நான் நினைக்கிறேன். அந்த சிறப்பு சட்டத்தின் வழியாக மாநில அரசு, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மாநில அரசை கலைச்சிருவாங்க. பல முறை கலைஞரினுடைய அரசு அந்த மாதிரி கலைக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டார் என்றெல்லாம் அவருடைய அரசு கலைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநில அரசை கலைப்பதற்கான சட்டத்திற்கு எதிராக பெரிய அளவிலே போராடி அதை நீக்கம் செய்து விட்டார்கள். அது congress காலத்தில் பல முறை நிகழ்ந்திருக்கிறது. இப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அமலாக்கத்துறையோ ஒரு வருமான வரித்துறை ஏதோ ஒரு விசாரணை அமைப்பு ஒருத்தர் மீது வழக்கு போடுகிறது என்றால் அது குற்றச்சாட்டு தான். நீதிமன்றத்திலே போய் நிரூபிக்கப்பட்டதற்கு பின்பு அவர்களுக்கு தண்டனை அளிக்கிற போது அவர் முதலமைச்சராக நீடிக்க முடியாது, அமைச்சராக நீடிக்க முடியாது என்கிற இடத்துல அவங்க வந்தாங்கன்னா பரவாயில்ல.
விசாரணை நிலையிலேயே இங்க இஸ்லாமிய கைதிகளுக்கும் மற்ற கைதிகளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. இப்போ கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல உண்மையே தவறு செய்தவர்கள், வன்முறையில் ஈடுபட்டவர்கள், அவர்களை கைது செய்ததுல நமக்கு யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சந்தேகத்தின் பேரால் அப்படின்னு கொஞ்சம் பேரை கூட்டு போய் இருபது வயசுல ஒருத்தனை வந்து அரெஸ்ட் பண்ணி பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு மேல உள்ள வச்சிருந்துட்டு பதினெட்டாவது வருஷத்துல உங்க மேல வந்து எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலை, ஏன்னா குற்றம் செய்யல அவன் அவன் வந்து ஒரு சந்தேகத்தின் பேரில் அழைக்க சொல்லப்பட்டவன், போலீஸால வந்து வழக்கு போடப்பட்டவன், உங்களை விடுதலை செய்யறான் அப்படின்னு சொன்னா முப்பது வயசுல ஒருத்தனை அரெஸ்ட் பண்றாங்கன்னு வச்சுங்க, பதினெட்டு வருஷம் கழிச்சு அவனை வந்து விடுதலை பண்றாங்கன்னா அவனுக்கு நாற்பத்தெட்டு வயசாயிரும். நாற்பத்தெட்டு வயசுக்கு மேல ஒருத்தன் லைஃப் ரீஸ்டார்ட் பண்ண முடியுமா?
முடியாது.
ஒரு வேளை ஒருவேளை அவன் திருமணம் ஆனவனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு வருஷம் கழிச்சு வந்தான்னா அது என்ன ஆகும்? அவன் கை குழந்தையா இருந்தது இருபது வயசு மகளா இருக்கும், அவனுடைய வாழ்க்கை என்னவா இருக்கும்? அப்ப வெறுமனே அதாவது விசாரணை கைதியாக இருக்கும் போதே தண்டனை கைதிக்கான பிரச்சனை அவங்க அனுபவிச்சுட்டாங்க. அதை விசாரணை கைதியாக இருக்கிற போதே தண்டனை காலத்தை அவர்கள் அனுபவித்து விட்டார்கள் என்கிற நிலைமை இருக்கு இல்லையா? இது வந்து யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு இது பொருந்தும். நீங்க சிறையில பார்த்தீங்கன்னா பட்டியல் இனத்தவர், இஸ்லாமியர், யாரு யாருக்கெல்லாம் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் கேட்பாரற்றவர்களாக இருக்கிறாங்களோ, வக்கீல் வச்சு வாதாட முடியாதவங்களா இருக்காங்களா, பழங்குடியின மக்களா, வளை யா மலைவாழ் மக்கள், இந்த மாதிரி யாராவது வழக்கில் மாட்டினாங்கன்னு வச்சுங்க, அவனை கொண்டு போய் அடைச்சிருவாங்க.
தனியா தனித்தனியா
ஆமா, அப்ப நம்ம நம்ம ஊர்ல நீதி என்பது எல்லாருக்கும் சமமானதாக இல்லை. இப்ப மதுரை ஆதீனம் வந்து தாடி தொப்பி தாடி தொப்பி என்னை கொல்ல வந்தாங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சு வச்சு அப்பட்டமா. அப்படி ஒரு கார் வரவே இல்லை. இவர் இவர் ஃபார்ச்சுனர் கார்ல போறாரு, அவன் ஏதோ ஒரு சுசுக்கி கார்ல போறான். சுசுக்கி காரு மோதி ஃபார்ச்சுனர் காரை வந்து ஒருத்தனை கொல்லவே முடியாது முதல்ல, அது லாஜிக் படியும் தப்பு. அப்படி ஒரு முயற்சி நடக்கவே இல்லைன்னு சிசிடியில சொன்னாங்கல்ல. அதற்கு பின்பு விசாரணைக்கு அவருக்கு ஒத்துழைக்க மறுத்தாருன்னா பெட்ல போய் படுத்துக்கிட்டாரு அவரு. பெட்ல போய் படுத்துக்கிட்டு இப்ப அவர் வந்து இடைக்கால தடை வச்சிருக்காங்க, அவரை வந்து நீங்க வந்து எதுவும் வந்து விசாரிக்கிறது மூலமாக அவருக்கு எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல. இது வந்து நீங்க இந்த இடத்துல ஒரு இஸ்லாமியருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அப்படி மல்லாக்க படுத்துக்கிட்டு என்னை விசாரிக்க கூடாது, நான் ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஒரு கற்பனைக்காக கேட்கிறேன், சொல்லவே முடியாது. அப்ப இங்கு நீதி என்பது சட்ட புத்தகத்துல தான் சமமா இருக்கிறது, நடைமுறையில சமமாக இருக்கிறதானா நடைமுறையில சமமா இல்லை. அப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி முதலமைச்சராக இருக்கிறவர்கள் மீது அமலாக்கத்துறை வழக்கு போட்டு சிறையில வச்சாங்கல்ல, முப்பத்தி ஓராவது நாள் அந்த முதல்வர் பதவி காலியாயிரும். இப்ப இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, முப்பத்தி ஓராவது நாள் பதவி காலியாயிரும்னா, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, சசிகலா அவர்களுக்கு வந்து தண்டனை அறிவிக்கப்பட்ட காரணத்தினாலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த அரசியலுக்குள்ள வந்தார். அப்ப அந்த அரசியலினுடைய அடையாளமாக ஜெயலலிதாவுக்கு பின்பு சசிகலா என்பது போன்ற ஒரு அடையாளம் இருந்துச்சு இருந்துச்சுல. அந்த அடையாளத்தை அளித்ததன் மூலமா என்ன பண்ணிட்டான் பாஜக, அதிமுக கைப்பற்றிட்டானா? அப்ப எல்லா கட்சியிலையுமே இப்ப திமுக இருக்கிறது, திமுக தலைவர் மேல ஒரு வழக்கு போடுறாங்க. திடீர்னு வந்து அதிகமாக வந்து டாஸ்மார்க்ல பத்து ரூபாய் கூட வச்சாங்க இன்னும் இவங்க எல்லாரும் சொல்றாங்கல்ல, அப்படி அதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது, போற போக்கில் அடிச்சு விடுறாங்கல்ல.
ஆமா.
இப்ப அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ள முதலமைச்சரை கொண்டு வந்து சிறையில வச்சு முப்பத்தி ஓராவது நாள் பதவியை நீக்கிட்டாங்க. அதே வழக்குல அடுத்து இவர் இவர் உள்ள போயிடறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு கற்பனைக்கு தான் சொல்றேன், இவர் உள்ள போறாரு, உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக்குறான்னு வச்சுங்க, அதே வழக்கு அவர் மேல போட்டு அடுத்த முப்பத்தி ஓராவது நாள் அவரை காலி பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, திமுக என்கிற கட்சியை காலி பண்ணிடலாமா? இப்ப அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
ம்.
நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்றேன். அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது என்றால், செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்ப முடிகிறது, அரசியலிலே இல்லாமல் பண்ண முடியல. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்ப முடிகிறது, அரசியல் அவர் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஆக்க முடியல. அப்ப அவர்களை அப்படி ஆக்குவதற்கு என்ன வழி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா என்று ஒரு நாட்டை நாம் சொல்லிக் கொண்டாலும் எல்லாமே மாநிலங்கள் தானே. இந்தியான்னு தனியா ஒரு பிரதேசம் கிடையாதுல்ல. ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களையும் கூட்டி இந்தியா என்று நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இப்ப நம்ம பாரத தாய்ங்கிறான், தமிழ் தாய்ங்கிறான், அதுக்கெல்லாம் உருவம் இருக்கிறதா? தமிழ் தாய்ன்னு ஒருத்தர் இருக்காங்களா?
இல்ல இல்ல.
அது ஒரு கற்பனாவாதம். நம்மளுடைய கடவுள் நம்பிக்கை மாதிரி ஒரு கற்பனாவாதமாக தான் நம்ம சொல்றோம். தமிழ் தாயின்னு நம்ம சொல்றோம்.
ஒரு மொழியை பெண்ணா நம்ம பாவிக்கிறோம்.
ஒரு உணர்வு சார்ந்தது. ஒரு தாய்னா ஒரு உணர்வு சார்ந்தது. தமிழை வந்து நான் தாயாக நினைக்கிறேன், இந்தியாவை நான் ஒரு தாயாக நினைக்கிறேன் அப்படி சொல்றதுக்காக ஒரு உணர்வு சார்ந்தது தானே தவிர அது உண்மையிலேயே அப்படி ஒரு உருவம் கிடையாது, அப்படி ஒரு ஆள் கிடையாது இல்லையா?
கிடையாது. ஆமா.
அதனால இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுகிற அரசாங்கம், பாஜக ஆளாத மாநிலங்கள்ல இப்ப பினராயி விஜயன் மேல ஒரு வழக்கு போடுவாங்க. திடீர்னு ஒரு ஆளை விட்டு தங்கம் கடத்தினாருன்னு ஒரு ஆளை விட்டு சொல்ல விட்டாங்க. ஸோ அது வழக்கு பொய் வழக்கு. அப்போ பொய் வழக்காக இருக்கிற போதே அவருக்கு ஏதாவது ஒரு அரெஸ்ட் வாரண்ட்டை போட்டு, ஏன்னா அமலாக்கத்துறையினுடைய சிறப்பு என்னன்னா, சாதாரணமாக வந்து ஒரு காவல்துறை வழக்கு போடுகிறது என்று சொன்னால் அவர்கள் அதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது காவல்துறை. திருட்டு வழக்காக இருந்தாலும் கொலை வழக்காக இருந்தாலும், நான் கொலை செஞ்சதை நான் வந்து இவன் கத்தி வச்சிருந்தேன், நான் தான் பறித்தேன், எஃப்ஐஆர்ல எழுதுவாங்க, அவன் வந்து வேட்டிக்குள்ள வச்சிருந்தேன், கத்தியை ஒளிச்சு வச்சிருந்தான், குத்துறதுக்கு என்னை ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அப்ப ஆதாரங்களை சொல்ல வேண்டிய ஒண்ணு இருக்கு, நீங்க நிரூபிக்கணும் குற்றத்தை. அமலாக்கத்துறை வழக்கை போட்டு விட்டுட்டு எந்த நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனாலதான் ஐயாயிரத்தி நானூறு வழக்குகள்ல நாற்பது பேரை தான் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். அமலாக்கத்துறை வழக்கு போட்டதுல ஏறத்தாழ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் வந்து நிரூபிக்கப்படாத வழக்கு. அப்ப வானளாவிய அதிகாரம் அவங்களுக்கு. இப்போ அவருடைய நோக்கம். இப்ப நான் என்ன சொல்றேன், ஏற்கனவே குஜராத்தில் வந்து போலீஸ் மந்திரியா காவல்துறை அமைச்சராக இருந்த போது amithsha வந்து மூன்று மாதம் சிறைக்கு சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். அந்த சட்டம் அப்பயே வந்துருச்சுன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு முடிவுக்கு வந்திருக்கும். அப்ப அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அதிகாரத்திலே நம்ம இருக்கிறோம், நிரந்தரமாக நீங்கள் அதிகாரத்தில் இருந்துருவீங்களா? நாளைக்கு இந்த சட்டம் உங்க மேல பாயும்ல. இந்த சட்டத்தை அப்படியே காலாவதி ஆக்காமல் வைத்து விட்டால், இந்த சட்டம் வந்து முதல் கட்டமாக சட்ட மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு பெற்றால் தான் அது வந்து சட்டமாக அமல்படுத்தப்படும். ஆனால் அந்த மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவு கிடைக்குமான்னு தெரியல. எந்த நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பியிருக்கிறாங்க.
ஆனால் இது மிகப்பெரிய ஆபத்து. நாளைக்கு வந்து இதை ஆதரித்தால் நாளைக்கு சந்திரபாபு நாயுடு மேலேயே ஒரு கருத்து வேறுபாடு வருகிறது, அவரை சிறைப்பிடித்து விடுவார்கள். நிதிஷ்குமாரையே சிறைப்பிடித்து விடுவார்கள். ஏன்னா அரசியல்ல எது வேண்டுமானால் நடக்கலாம். இந்தியா கூட்டணி உருவாக்குவதற்கு நிதிஷ்குமார் முதல் காரணமாக இருந்தாரு. கடைசி நேரத்தில் டைவ் அடிச்சு அந்த பக்கம் போனார்ல, நாளைக்கு அதே மாதிரி இந்த பக்கம் டைவ் அடிச்சிட்டாருன்னு வச்சுங்க, வேற வேற அணிக்கு மாறுறாருன்னு வச்சுங்க, நாளைக்கு எந்த முதலமைச்சரை வேண்டுமானாலும் பழி வாங்குவதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏற்கனவே காஷ்மீரில் வந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை வீட்டு சிறையில் வச்சாங்க. அப்ப யார் மீது வேண்டுமானாலும் என்ன பண்ணுவாங்க, இது bjp க்கு ரொம்ப கைவந்த கலை போலி என்கவுண்டர். அதாவது ஒரு கல்லூரி மாணவி ஒரு க ஒரு இதுல போறாங்க, ஒரு கார்ல போறாங்க, அவங்க உறவினர்களோடு அவங்க போறாங்க. குஜராத் முதலமைச்சராக இருந்தபோது நரேந்திர modi யை கொல்வதற்காக இவர்கள் கிளம்பி வந்திருக்கிறாங்க என்ற ஒரு தகவலை பரப்பி போலி என்கவுண்டர் பண்ணி எல்லாரையும் கொன்னுட்டாங்க. அது போலி என்கவுண்டரு. அந்த பெண் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கா, பிஎஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த குடும்பத்துக்கு அவ தகப்பன் கிடையாது, ஒரு சாதாரண குடும்பம் அது. இப்ப பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்து அந்த பொண்ணு டியூஷன் எடுத்து சம்பாதிக்குது.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம்.
ஒரு இஸ்ரத் ஜகான்னு சொல்லக்கூடிய ஒரு கல்லூரி மாணவியை போலி என்கவுண்டர் செய்தவர்கள், கொலை செய்தவர்கள். அந்த வழக்கெல்லாம் யாரு யாருடைய போலீஸ் மந்திரியா இருக்கும்போது நடந்துச்சு அப்படின்னா அன்றைக்கு வந்து மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சராக amithshah இருந்தாரு.
amithshah.
ஷராபுதீன் வழக்கு அப்படித்தான். திடீர்னு என்ன பண்ணுவான்னா, அதாவது ஆறுமுகம் வீட்டுல வந்து குண்டு வெடிச்சிச்சுன்னா லோக்கல் கேஸ், நாட்டு வெடிகுண்டு வெடிச்சுன்னா, அக அகமது வீட்டுல வெடிச்சிருச்சுன்னா சர்வதேச வழக்காக மாத்திடுவாங்க. லக்ஷரி தொய்பாவோட ஒரு தொடர்புல இருந்தாரு, அவர் லேப்டாப்பை நாங்கள் கைப்பற்றுறோம், இவங்களே மெயில் அனுப்பிடுவாங்க, அனுப்பி வழக்கை சேர்த்துருவாங்க. நீதிமன்றத்தில் நிற்பதுங்கிறது வேற. பரபரப்பு செய்திக்கு அன்றைக்கு அது பயன்படுத்துகிறதுல ஒருத்தன் போய் அமெரிக்கன் எம்பசியை போய் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் செல்போன் வச்சு ஒருத்தன் போட்டோ எடுத்தான். தப்புன்னு என்ன பண்ணிட்டான்னா போலீஸ் வந்து அவனை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சா நீ எதுக்காக இதை செய்யற அப்படின்னா பேரை கட்டாயம் இஸ்லாமிய பேரா இருந்துச்சு. அமெரிக்க தூதரகத்தை தகர்க்க சதின்ட்டாங்க. அவன் தஞ்சாவூர்காரன், அவர் ஒரு சிவில் இன்ஜினியரு. அந்த கட்டிடக்கலை இருக்குல்ல, அந்த அமெரிக்கன் எம்பசியினுடைய கட்டிடக்கலை இருக்குல்ல, அது மாதிரி ஒரு ரோல் மாடலை ஒன்று பண்ணணுங்கிறதுக்கு போட்டோ எடுத்திருக்கான்.
ஆமா,
அவனை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க. அன்னைக்கு வந்து மாலை பத்திரிகையில பரபரப்பு செய்தி, அமெரிக்க தூதரகத்தை தகர்க்க சதியா, முஸ்லீம் தீவிரவாதி பிடிபட்டார்னு போட்டான் தலைப்புச் செய்தி. அன்னைக்கு அவனுக்கு பத்திரிகை வந்துரும்ல, அது உண்மை இல்லைங்கிறது கோர்ட்ல போய் நிரூபணமாகணும், நிரூபணம் ஆயிரும், அது ஒரு பிரச்சனை இல்லை. அவன் விடுவிக்கப்படுகிற போது அது பெட்டி செய்தி ஆயிரும். அப்ப அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வது என்பது இவர்களுக்கு அது முதல் முறை அல்ல. அது ஷராபுதீன் வழக்காக இருந்தாலும் சரி, போலி என்கவுண்டர் ஷராபுதீன் வழக்காக இருந்தாலும் சரி, இஸ்ரத் ஜஹானுடைய வழக்காக இருந்தாலும் சரி, எந்த வழக்காக இருந்தாலும் சரி, அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்வார்கள். நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். யாரை வேண்டுமானாலும் வந்து அமலாக்கத்துறை வந்து திடீர் சோதனை எடுக்கிறது. இப்ப நான் என்ன கேட்கிறேன், அதிமுக காரன் மேல வழக்கு பாய்கிறதா? பாஜக கூட்டணியில் இருக்கு. குட்கா பாஸ்கர் என்று வர்ணிக்கப்பட்ட விஜயபாஸ்கர் வீட்டுக்கு வந்து இருநூத்தி ஐம்பது கோடி முறைகேடு இருப்பதாக இருக்கிறது, வழக்கு இருக்கிறது. அவர் வெளியில இருக்காரா சிறையில் இருக்காரா? வெளியில தான் இருக்காரு.
அரசாங்கத்துக்கு வருமான வரித்துறைக்கு கணக்கு காட்டாத வகையில எழுநூறு கோடி வரி ஏய்ப்பு மோசடி செய்திருக்கிறார். யாரு? ஈரோடு ராமலிங்கம். ஈரோடு ராமலிங்கம் யாரு? எடப்பாடி பழனிசாமிக்கு சம்பந்தி.
சம்பந்தி.
எழுநூறு கோடி முறைகேடு இருக்கிறது, வரி ஏய்ப்பு இருக்கிறது. சிறையில் இருக்கிறாரா வெளியில் இருக்கிறாரா? எல்லாவற்றையுமே இவர்கள் என்ன செய்கிறார்கள்னா சட்டப்பூர்வமாகவே மிரட்டுகிறார்கள். அதாவது ரவுடியை விட்டு மிரட்டுறது, சமூக விரோதிகளை விட்டு மிரட்டுறது, ஆளை வந்து அடியால் வச்சு மிரட்டுறதுங்கிறதுக்கு பதிலா அமலாக்கத்துறையை வைத்து மிரட்டுவது, வருமான வரித்துறையை வைத்து, அதாவது இவர்களை அடியாட்களாக இவர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டார்கள்.
ஒரு குறுக்கு வழியில பிடிக்கிறது, ஒரு குறுக்கு வழியில அரசியல் அதிகாரத்தை பிடிக்கிறது
ஆமா, அதனால இந்த பதவி பறிப்பு சட்டம் என்பது பேருக்கு சேர்த்திருக்கிறாங்க. பிரதமரையும் வந்து அந்த மாதிரி செய்யலாம். பிரதமரை யார் கைது செய்வார்? பிரதமர் எவ்வளவோ தவறான விஷயங்களை தேர்தல் பிரச்சாரத்துல பேசினாரே. நீங்கள் வந்து ராகுலுக்கு போடுகிற ஓட்டு பாகிஸ்தானுக்கு போடுற ஓட்டுன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
அதிகம் பிள்ளை பெற்றுக் கொள்ளுகிறவர்கள் அப்படின்னு வெறுப்பு பிரச்சாரத்தை எல்லாம் இஸ்லாமியர்கள் மீதெல்லாம் உள்நோக்கத்தோடு சொன்னாரு. தேர்தலில் போய் ஒடிசாவினுடைய தேர்தலில் போய் பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷத்தினுடைய சாவியை தமிழ்நாட்டுக்காரன் திருடிட்டு போயிட்டான் வி கே பாண்டியன் என்பவன் அப்படின்னு சொன்னார்ல. அதே ஆட்கள் தான் இப்ப நம்மளை பார்த்து சொல்றேன், ஒரு தமிழனை குடியரசு துணைத் தலைவராக நிறுத்தக்கூடாதா? ஏன்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போகுது, அது டம்மி போஸ்டிங் தான். எதுக்காக அவன் அதை காட்டுறான்? குஜராத் கலவரம் நிகழ்ந்த போது அந்த அந்த பச்சை படுகொலைகளை மறைப்பதற்கு, அந்த கலவரத்திலே பாதிக்கப்பட்டவர்களுடைய இரத்த கரையை மறைப்பதற்கு கலாம் என்கிற திரை தேவைப்பட்டது. அப்துல் கலாம்ங்கிற திரை. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்னொன்னு பழங்குடியின மக்களை கொன்று தீர்க்கிற மணிப்பூர் கலவரம் நட நடக்கிற போது திரௌபதி முர்மு என்கிற திரையை காண்பிக்கிறார்கள் குடியரசுத் தலைவர். அதனால இவர்களுடைய உள்நோக்கம் ரொம்பவும் ஆபத்தானது. அதனால இந்த பதவி பறிப்பு சட்டம் என்பது ஜனநாயகத்தை குழியை தோண்டி புதைக்கிற ஒரு ஏற்பாடு.
இதுக்கு seeman வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தவறு செய்யக்கூடியவர்கள், அதிகாரத்திலிருந்து தவறு செய்யக்கூடியவர்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, அவங்களை நெறிப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் அதிகமா தேவைங்கிறாரு.
நம்ம இப்பயும் நம்ம சொல்றேன், தவறு செய்தவர்களை நீங்கள் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று சொல்வதையோ அவர்களை வந்து கைது செய்வதையோ பதவியை பறிப்பதையோ நம்ம தடுக்கல. குற்றச்சாட்டு நிலுவையில் இருக்கிற போதே, நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கிற போதே, முப்பத்தி ஒரு நாள்ல குற்றம் நிரூபிக்கப்படாத போதே பதவியை பறிக்கலாம்ங்கிற சட்டத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம். குற்றவாளியை பாதுகாப்பதற்கு நம்ம பேசல. சீமானுக்கு என்ன வசதினா, ஒரு நாளும் நீ முதலமைச்சராக போறதில்லை, ஒரு நாளும் நீ அமைச்சராக போறதில்லை, ஒரு நாளும் சட்டமன்ற உறுப்பினர் ஆக போறதில்லை. நீ வந்து திரள் நிதி திருடன். ஈழத்தமிழர்களுக்கு வந்து ஈழத்திலே பணம் விழுந்தது, உனக்கு அக்கௌண்ட்ல பணம் விழுந்தது, உன் அரசியல் வரலாறு அவ்வளவுதான். அதனால உனக்கு நீ பதவிக்கே வரமாட்ட. பாஜகவினுடைய ஊதுகுழலாக seeman இருக்கிறார் என்பதற்கான ஒரே சாட்சியம்தான் பதவி பறிப்பு சட்டத்தை, ஜனநாயக படுகொலையை seeman ஆதரிப்பது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பந்தமைக்கு நன்றி சார்.